விளிம்பு விளைவு கீற்றணி எவ்வாறு செயல்படுகின்றது என்பதை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். விளிம்பு விளைவு கீற்றணி என்பது மிக அதிக எண்ணிக்கையில் சம அகலம் கொண்ட இணையான குறுகிய பிளவுகளையும் அதே எண்ணிக்கையில் ஒளிபுகாத கோடுகளாலும் பிரிக்கப்பட்டதுமான அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு சமதள விளிம்பு விளைவு கீற்றணி என்பது சமதள ஒளிபுகும் பொருளின் மீது வைர ஊசியினால் ஒளிபுகா கோடுகள் வரைந்துள்ள அமைப்பாகும். தற்காலத்தில் பயன்படுத்துகின்ற நவீன கீற்றணியில் 1 சென்டிமீட்டர் அகலத்திற்கு 6000 கோடுகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. சமதள விளிம்பு விளைவு கீற்றணியில் B அகலம் உடைய கோடுகள் தடைப்பொருளாகவும் ஒவ்வொன்றும் A அகலம் உடைய பிளவுகள் ஒளிபுகா பகுதிகளாகவும் உள்ளன. ஒரு கோடு மற்றும் ஒரு பிளவையின் மொத்த அகலம் கீற்றணி மூலம் ஸ்மால் e என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தடுத்த பிளவுகளில் கீற்றணி மூலத்திற்கு சமமான இடைத்தொலைவு உடைய புள்ளிகள் ஒத்த புள்ளிகள் என்று அழைக்கப்படுகின்றன. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.